S.I.R கணக்கீடு படிவத்தை வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். அதில் ரெண்டு இருக்குது. 40 வயசுக்கு மேலே இருக்கவங்க, 40 வயசுக்கு கீழே இருக்கவங்க என்ன பண்ணணுன்றதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் தயவுசெய்து பென்சிலில் ஃபஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்புறமேட்டு கூட நம்ம வந்து பெனில் பண்ணிக்கலாம். ஏன்னா தவறு வந்து அடித்து அடித்து எழுதுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி எழுதலாம். சரி, எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம்.
40 வயசுக்கு குறைவாக இருக்கவங்க எப்படி ஃபில் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். 40 வயசு குறைவாக இருக்கவங்களுக்கு வந்து 2002 வந்து அவங்களுடைய பேர் இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிறந்த தேதி எழுதுறீங்க. அடுத்தது ஆதார் நம்பர் எழுதுறீங்க, உங்களுடைய ஆதார் நம்பர். ஃபோன் நம்பர், இந்த வாக்காளருடைய ஃபோன் நம்பர் எழுதுறீங்க. தந்தை பெயர், உங்களுடைய தந்தை பெயர், அவருடைய புகைப்பட அடையாள அட்டை, இப்பொழுதைய புகைப்பட அடையாள அட்டை இருந்துச்சுன்னா எழுதுங்க, இல்லைன்னா வேணாம். தாயார் பெயர், அவங்களுடைய புகைப்பட அடையாள அட்டை இருந்துச்சுன்னா எழுதலாம். பாருங்க, இருப்பின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் மேண்டேட்டரி ஃபீல்டு இல்லை. ஸோ நீங்கள் அப்பா பேர் அம்மா பேர் எழுதிக்கோங்க. உங்கள் மனைவி அல்லது கணவர் பெயர் வந்து இங்கே எழுதுறீங்க. இது எதுக்குன்னா அவங்களுடைய குடும்பம் வந்து ஒரே குடும்பம்ன்றதுக்காக காமிக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த டீட்டெயில். இந்த டீட்டெயில் வந்து 40 வயசு குறைவாக இருக்கவங்களுக்கும் இதே தான், 40 வயசு அதிகமாக இருக்கவங்களுக்கும் அதே தான். ஸோ இந்த டீட்டெயில் வந்து நீங்கள் எல்லாமே ஃபில் பண்ணிடுவீங்க. கீழே மட்டும்தான் வந்து நிறைய பேர் டவுட் இருக்கும். அதாவது இந்த பகுதியில் பாருங்க, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் விவரங்கள். இவரோட டீட்டெயிலே 2002 இருந்துச்சுன்னா இங்கே எழுதலாம். ஸோ 40 வயசு குறைவாக இருக்கவங்களுக்கு வந்து இங்கே அவங்களுக்கு 2002 லிஸ்ட்டில் இருக்காது. ஸோ நம்ம இதை ஃபில் பண்ணவே தேவையில்லை. நம்ம இங்கே வந்து முந்தைய சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் உறவினர் பெயர், உறவினரோட டீட்டெயில் இங்கே எழுதணும். அதாவது அவங்க அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அவங்களோட ரத்த பந்தங்கள், அவங்களுடைய டீட்டெயில் வந்து யாராவது ஒருத்தரோட டீட்டெயில் எழுதுனா போதும், அவங்களுடைய இது வந்து மேப் பண்ணிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவரோட அப்பா பேர் எழுதுறேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து இவரோட அப்பா இல்லைனாலோ இல்லை அவங்க அம்மா இல்லைனாலோ அவங்களோட உறவினர்கள், அதாவது தாத்தா, பாட்டி, அந்த மாதிரி அவங்க உறவினர்களோட இது எழுதலாம். அதாவது ரத்த பந்தங்கள்ன்றது வந்து சித்தப்பா, பெரியப்பா அவங்களோட ரத்த பந்தங்கள், அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி, அதெல்லாம் ரத்த பந்தம். மாமா, அத்தை அவங்களோட டீட்டெயில் எழுதக்கூடாது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2002 உயிரோடு இருந்தால் போதும். நம்ம இப்போ உயிரோடு இல்லை சார், அவங்க பேர் எழுதலாமா வேணாவா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. ஆக்சுவலாக 2002 அவங்க உயிரோட அவங்க ஓட்டர் லிஸ்ட்டில் வந்து அவங்க பேர் இருந்தால் அந்த டீட்டெயில் மட்டும் எழுதுனா போதும். இப்போ இவர் வந்து இவரோட டீட்டெயில் எழுதுறேன். அப்பாவோட கடைசி நம்பர்ஸ் இருக்கும், அது மாதிரி இருந்துச்சுன்னா எழுதலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இவரது இருக்குது, அதனால் எழுதுறேன். உறவினர் பெயர், இந்த இடத்துல நிறைய பேர் தப்பு பண்ணுறீங்க. உறவினர் பெயர்ன்றது மறுபடியும் வந்து அவங்க சொந்தக்காரங்க அப்படின்னு எழுதுறீங்க. இல்லை, அவங்க இந்த உறவினர் மேலே எழுதுறீங்க இல்லையா, அவங்களுடைய அந்த அடையாள அட்டையில வந்து அவங்க அப்பா பேரா இல்லை கணவர் பேரோ எழுதிருக்கும் இல்லையா, அவங்க பேர் எழுதணும் இங்கே.
இது வந்து இந்த வாக்காளருடைய அப்பா பேர் ராஜா, அவங்களுடைய அப்பா பேர் தாத்தா, அதாவது வாக்காளருக்கு தாத்தா சர்க்கரை. ஓகேங்களா? உறவு முறை, இந்த பெயர் கொண்ட ராஜாவுக்கு இந்த சர்க்கரைன்றவர் என்ன உறவு முறைன்னு நீங்கள் எழுதணும். மாவட்டம் எழுதுறீங்க, அதெல்லாம் ஒன்றும் உங்களுக்கு சந்தேகம் வராது. அதே மாதிரி இந்த மாவட்டம் மாநிலம்லாம் வந்து அப்போ, அதாவது 2002 உங்கள் இந்த நபர் வந்து எங்கே இருந்தாரோ அந்த டீட்டெயில் எழுதணும். ஏன்னா அப்போ தான் சர்ச் பண்ண முடியும். தமிழ்நாடுல அரூர் சட்டமன்ற தொகுதியில் இருந்தார். இப்போ இவங்களுடைய டீட்டெயில் வந்து 2002 லிஸ்ட்டில் வந்து எடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு இவங்க அப்பா பேர் ராஜா சர்க்கரை அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்க அந்த வெப்சைட்டில் சர்ச் பண்ணலாம். 2002 லிஸ்ட் சர்ச் பண்ணலாம். அதில் ராஜா சர்க்கரைன்னு போட்டிங்கன்னா நிறைய ரிசல்ட் வரும். அதிலிருந்து நம்ம கண்டுபிடிச்ச நம்பர் இருக்குங்களா, அது தனியாக எழுதி வச்சுக்கிட்டு அப்போ வந்து 079 அப்படின்ற அந்த தொகுதி எண் வந்து அதில் இருக்கும். அதே மாதிரி பாகம் எண் வந்து 2002 லிஸ்ட்டில் என்ன இருக்கோ 149 அதை எழுதுகிறோம். வரிசை எண் வந்து 870, அந்த 2002 லிஸ்ட்டில் என்ன இருக்கோ அந்த டீட்டெயில் எழுதணும். இது வந்து இந்த வாக்காளருடைய அப்பா, ஏன்னா இவர் இன்னும் 40 வயசு குறைவாக இருக்கனால அவங்க அப்பாவோட டீட்டெயில் வந்து இங்கே ஃபில் பண்ணுறோம். இப்போ இதெல்லாம் முடிச்சிட்ட உடனே கீழே கையெழுத்து போட்டு வச்சுருங்க. இதுக்கப்புறம் இந்த ஃபார்மை வந்து பிஎல்ஓ கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இதை வெரிஃபை பண்ணிவிட்டு இங்கே கீழே வந்து அவங்க கையெழுத்து போட்டு ஒரு காப்பி வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டு ஒரு காப்பி வந்து அவங்க எடுத்துகிட்டு போவாங்க. மேலே பிஎல்ஓ யாருன்னு தெரியலன்னா பிஎல்ஓன்ற இடத்துல வந்து அவங்களே வந்து நம்பர் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அந்த நம்பரை வந்து அவங்க ஃபோன் பண்ணி நீங்கள் இந்த படிவத்தை கொடுத்தா போதும். அவங்க இதை வந்து ஆன்லைனில் வந்து என்ட்ரி பண்ணிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பேர் வந்து உள்ளீடு செய்யும். வேறு எந்த ப்ரூஃப் ஆவணங்களும் வந்து இந்த கணக்கீடு படிவத்தில் கொடுக்க தேவையில்லை. இந்த நம்பரை கண்டுபிடிக்க முடியல, எனக்கு தெரியல அப்படின்னா மட்டும் இல்லை இல்லைன்னு எழுதி கொடுத்துடலாம். ஆனால் மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே வந்து அவங்க முந்தைய மூதாதையர்கள் வந்து இங்கே இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து ஃபில் பண்ணிவிடுங்க. இது வந்து 40 வயசு குறைவாக இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி ஃபில் பண்ணணும். 40 வயசுக்கு அதிகமாக இருக்கவங்களுக்கு எப்படி ஃபில் பண்ணணுன்றது நான் இப்போ சொல்ல போகிறேன். அவங்க பாருங்க, 1957 பிறந்திருக்காங்க, 40 வயசு மேலே இருக்காங்க. அவங்களுடைய கைபேசி எண், அப்புறம் தந்தை பெயர், தாய் பெயர், கணவர் பெயர் எழுதிட்டோம். அதுக்கப்புறம் இந்த இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுதே லிஸ்ட் இருக்கனால இந்த லெஃப்ட் சைடில் ஃபில் பண்ணால் போதும். ரைட் சைடில் எதுவுமே ஃபில் பண்ண தேவையில்லை. லெஃப்ட் சைடில் ஃபில் பண்ணால் போதும். வாக்காளர் பெயர் பரமேஸ்வரி, அவங்களுடைய அடையாள அட்டை, பழைய அடையாள அட்டை இருந்துச்சுன்னா இங்கே எழுதுங்க. எழுதுனீங்கன்னா ஈஸியாக சர்ச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உறவினர் பெயர், அவங்களுடைய கணவர் பெயர், அதாவது அந்த 2002 லிஸ்ட்டில் பேர் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குமோ அவங்க பேர், அவங்க கணவர் பேர் இருந்துச்சுன்னா எழுதிக்கோங்க. அது உறவு முறை என்னன்னு போட்டிருக்கு, கணவரா தந்தையான்றதை இங்கே எழுதுங்க. அப்புறம் மாவட்டம், மாநிலம், அப்புறம் சட்டமன்ற தொகுதி. அந்த சட்டமன்ற தொகுதியில் என்ன டீட்டெயில்ன்றது வழக்கம் போல் ஏற்கனவே நம்ம சர்ச் பண்ணுற மாதிரி அவங்க பேரும் அவங்க கணவர் பேரும் போட்டு டைப் பண்ணி இது பண்ணிங்கன்னா அவங்களோட டீட்டெயில் வந்துடும். எந்த தொகுதி, எந்த பாகமே, எந்த வரிசைன்னு. அதை நம்ம வெரிஃபை பண்ணிட்ட பின்னாடி வழக்கம் போல் கையெழுத்து போட்டு அந்த பிஎல்ஓ கையெழுத்து போட்டு அவங்க வாங்கிப்பாங்க. இதில் உங்களுக்கு டவுட்டாக இருக்கிறதுலாம் வந்து கீழே அந்த சட்டமன்ற தொகுதி, பாகம் எண், வரிசை எண் மட்டும்தான். இதை மட்டும் வந்து மோஸ்ட்லி வந்து அந்த பிஎல்ஓங்களே எழுதி வச்சிருப்பாங்க. உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா பென்சில் எழுதிட்டு வந்துருங்க, அவங்க வந்து கரெக்ஷன் பண்ணிடுவாங்க. தவறு ஆகும், அது மாதிரி டவுட்டாக இருக்கிறதுலாம் வந்து பென்சில் எழுதிக்கோங்க.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கேயே இதே தொகுதியில் ஒரே தொகுதியில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய பசங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் எடுக்கிறது வந்து ரொம்ப ஈஸி. கல்யாணமாகி வரவங்க வந்து அவங்களுடைய அப்பா அம்மா, அதாவது இந்த பர்சனோட மாமனார் மாமியார் டீட்டெயில் வந்து அங்கே எழுதணும் இல்லையா, அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது வந்து என்ன பண்ணுறோன்னா இதே மாதிரி ஃபார்ம் வந்து அங்கே ஃபில் பண்ணுவாங்க. அங்கே வந்து அவங்க ஃபில் பண்ணுறதை வச்சு நம்பர் எடுத்து எழுதலாம். இல்லைனா அவங்க அப்பா பேரும் தாத்தா பேரும் போட்டு நாமளே சர்ச் பண்ணி இப்போ மருமகள் வராங்கன்னா அவங்க டீட்டெயில் எழுதி இது பண்ணிடலாம். ஸோ இது சிரமம்லாம் இல்லை. மோஸ்ட்லி பிஎல்ஓங்களே வந்து 80% வந்து அவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்களுடைய சந்ததிகள் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஸோ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது வந்து அவங்க மருமகளது மட்டும் அவங்க தந்தை வழியில் வந்து கண்டுபிடிச்சா போதும். இது சிம்பிளான வேலை தான். கொஞ்சம் வந்து அந்த நம்பர் கண்டுபிடிக்கிறது மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும், மற்றபடி எல்லாமே பண்ணிடலாம்.